சந்தோஷமாயிருங்க, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமாயிருங்கள். ஐயா, திருமணமாகி 7 வருஷம் ஆச்சியா, தாயாகும் பாக்கியம் இல்லை, நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆச்சு, நான் இன்னும் தகப்பனாகலை, நான் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு நீங்களும் கேட்குறீங்க. என் அன்பான சகோதரனே, என் அன்பான சகோதரியே, நீங்கள் சந்தோஷமாக இருங்க. உங்கள் அப்பா அம்மா, உங்கள் மாமனார் மாமியார் பேர பிள்ளைகளை எதிர்பார்த்து கிடைக்காததுனால உங்கள் மேலே கோவப்பட்டிருக்கலாம். பேர பிள்ளைகள் கிடைக்கும்னு ஆசைப்பட்டு அது கிடைக்காததுனால உங்கள் மேலே எரிச்சல் பட்டிருக்கலாம். அதுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க. அவங்க எதிர்பார்க்கறது நியாயம்தானே, அவங்க கோவப்படுறது நியாயம்தானே, அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. 2 வருஷம் 3 வருஷம் ஆச்சு, குழந்தை இல்லைன்னா பெற்றவங்க பேசத்தான் செய்வாங்க. அந்த காலம் மாதிரி இப்போ இல்லை. கல்யாணம் முடித்த கொஞ்ச நாள்லேயே பெண்ணாக இருக்கிறவ தாயாகணும்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. ஐயா, நாங்கள் எத்தனையோ டாக்டரை பார்த்துட்டோம், அவங்க சொல்கிற ஆலோசனையெல்லாம் நாங்கள் கேட்டுட்டோம், ஆனால் குழந்தை இல்லாததுனால ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறோம் ஐயா, நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படலாம். படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. வேத வாக்கியம் சொல்லுகிறது, 127ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம், இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி கர்த்தரால் கிடைக்கும் பலன் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரால் உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்க முடியும். நீங்கள் ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்ளுவீங்க. நீங்களும் தாயாகும் பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை விசுவாசிங்க. உங்களால் தகப்பனாக முடியும், உங்களால் தாயாக முடியும், அதை விசுவாசிங்க. ஒருவேளை நீங்கள் தாயாகி வயிற்றுல குழந்தைய சுமந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த குழந்தை தங்காமல் அழிஞ்சு போயிருக்கலாம். அதனால் கூட நீங்கள் மனவேதனையில் இருக்கலாம். அதெல்லாம் விட்டுருங்க. மனவேதனைக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் ஏற்ற வேளையில் உங்களுக்கு பிள்ளைகளை தருவார்.
அவரால் முடியும். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நாம் இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தின் தேவனே, இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளை இல்லாமல் இருக்கிற அருமையான சகோதரனையும் அருமையான சகோதரியையும் கர்த்தர் நினைத்தருளுவீராக. தகப்பனே, ஏற்ற வேளையில இவர்களுக்கு பிள்ளைகளை கொடுத்து மகிழ்ச்சியாக்க வேண்டும், சந்தோஷமாக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபைகளை இந்த நாளிலே தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.